இந்தியாவில் உள்ள மர்ம கோயில்கள். இந்தியா பல்வேறு கலாச்சாரங்கள், நிலப்பரப்புகள் மற்றும் மர்மங்களை கொண்டுள்ள ஒரு பரத நாடு. இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாடாக இருப்பதால் பல மதங்கள் பல தெய்வங்களை வழிபடும் இடமாகவும் இருக்குதுங்க. நம்ம இந்தியாவில் பெரும்பாலும் இந்துக்கள் அதிகம் இருப்பதால் இங்கு ஆயிரக்கணக்கான கோயில்கள் இருக்குது. செழுமையான கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியங்களுடன் இந்தியாவில் உள்ளார்கள். இந்தியாவில் உள்ள மக்கள் தங்கள் முன்னோர்களிடமிருந்து வந்த கதைகளை நம்புகிறார்கள். அதனால் பல கோவில்களில் பல வழக்கங்கள் நமக்கு மர்மமாக தெரிகிறது. அந்த வகையில் இந்தியாவில் அமைந்துள்ள மர்மமான கோவில்களை பற்றி இங்க பார்க்கலாம். முதல்ல அனந்த பத்மநாத ஏரி கோவில், காசர்கோடு, கேரளா. இது ஒரு ஏரியின் நடுவில் உள்ள ஒரு கோவில். இது மிகவும் மர்மமாக உள்ள ஒரு கோயில் தாங்க. இந்த கோவிலின் சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கு முதலை தான் காவலாக இருக்குதுங்க. இந்த முதலை மற்ற முதலைகளை போல அல்லங்க. யாருக்கும் தீங்கு விளைவிக்காமல் கோயிலை காத்து வருது. மதிய வழிபாட்டிற்கு பிறகு பக்தர்கள் தங்கள் கைகளால் உணவு வழங்குகிறார்களாம். ஆச்சரியமா இருக்குல்ல? கோவிலின் வரலாறு 9ஆம் நூற்றாண்டை சேர்ந்ததுங்க. விஷ்ணுவின் அவதாரங்களின் காட்சிகளை காட்டும் மர வேலைப்பாடுகள் உள்ளன. இரண்டாவதா கால பைரவ கோவில், வாரணாசி, உத்தரப்பிரதேசம். சிவபெருமானின் மறு அவதாரமாக கால பைரவநாதருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட இந்த கோவிலின் பாரம்பரிய பிரசாதத்திற்கு பதிலாக மக்கள் தெய்வத்திற்கு ஒயின் அல்லது விஸ்கியை வழங்குகிறார்களாம். வழக்கமாக இங்கு மாலைகள் அல்லது இனிப்பு கடைகளை பார்க்க முடியாது. பக்தர்கள் கோவிலுக்கு போகும் முன்பே இந்த மதுபானங்களை கோவிலுக்கு வெளியே உள்ள கடைகளில் வாங்கி விடுவார்களாம். மூன்றாவதாக மெஹந்திபூர் பாலாஜி கோவில், தௌசா, ராஜஸ்தான். நீங்க அலறல் சத்தம் கேட்டிருக்கீங்களா? அது இங்க கேட்கும் மற்றும் விசித்திரமான விஷயங்களை காணக்கூடிய ஒரு கோவில். கற்பனை செய்து பாருங்களேன். இந்த மர்மமான ஆலயம் பூசாரிகளால் நன்கு அறியப்பட்ட பேய் ஓட்டும் ஆலயமாம். ஆயிரக்கணக்கான பக்தர்களை தங்கள் அல்லது தங்களின் உறவினர்களை எந்த வடிவத்திலும் எதிர்மறையான ஆவிகளிலிருந்து விடுவிக்க இங்கு விசித்திரமான பூஜைகள் செய்கிறார்கள். ஆனால் இந்தியாவில் இது ஒரு பொதுவான கோயில் இல்லைங்க. இந்த இடம் சிலருக்கு மிகவும் குழப்பமாக இருப்பதால் செவ்வாய்க்கிழமைகளில் அனுமனுக்கு சிறப்பு பூஜை நடத்தப்படுகிறது. அதில் அனுமனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட மாலை ஆரத்தி மிகவும் இனிமையானது. நான்காவதாக காளஹஸ்தி கோவில், காமாக்கிய தேவி கோவில், கவுஹாத்தி கோயில், அசாம். அசாமில் உள்ள நிலாச்சல் மலையில் அமைந்துள்ளது இந்த ஆலயம். இந்த ஆலயத்தின் சக்தி தேவி யோனி அல்லது யோனி வடிவில் வழிபடுகிறாள். கோவில் பக்தர்களுக்காக மூடப்பட்டிருக்கும் போது அம்மனுக்கு ஆண்டுதோறும் 3 அல்லது 5 நாட்கள் மாதவிடாய் ஏற்படுவதாக நம்பப்படுது. இந்த நாட்களில் இக்கோவிலின் கருவறையில் பாயும் நிலத்தடி நீர் ஊற்று சிவப்பாக மாறுமாம். இந்த நிகழ்வுக்கு அறிவியல் விளக்கம் எதுவுமே இல்லையாம். ஐந்தாவதாக ஸ்தம்பேஸ்வரர் மகாதேவ் கோவில், கவிகாம்போய் கிராமம், குஜராத்.
போதோந்திராவிற்கு அருகில் அமைந்துள்ள இது நாள் முழுவதும் தோன்றி மறையும் மற்றொரு மர்மமாகும். இந்த கோவிலுக்கு செல்ல துணிந்தவர்கள் சிவபெருமானின் ஆசிகளை பெறுகிறார்கள். ஏனெனில் சிவபெருமான் இங்கு வசிப்பதாக நம்பப்படுது. ஸ்தம்பேஸ்வரர் கோயிலுக்கு குறைந்த அலைகள் உள்ள நேரங்களில் மட்டுமே செல்ல முடியும். அதிக அலைகள் ஏற்படும் போது கோயில் கடலில் மறைந்து தண்ணீர் இறங்கும் போது மீண்டும் தோன்றுமாம். ஆறாவதாக சன்னப்பட்னா நாய் கோவில், ராமநகரா, கர்நாடகா. பெங்களூரில் இருந்து சுமார் 50 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கர்நாடகாவின் ராமநகர மாவட்டத்திற்கு பயணித்தால் சன்னப்பட்னா நாய் கோவில் காணலாம். இங்கு நாய்கள், அதாவது நம்ம செல்ல பிராணிகள் வணங்குகிறார்கள். நாய்கள் எகிப்திய மரணத்தின் கடவுளுடன் இணைக்கப்பட்டுள்ளது என்று உள்ளூர்வாசிகள் நம்புகிறார்கள். அது மட்டும் இல்லைங்க, அவற்றை வணங்குவதன் மூலம் அவர்கள் ரட்சிப்பை அடைகிறார்கள் என்று நம்பப்படுது. ஏழாவதாக வீரபத்ரர் கோவில், லபெக்சி, ஆந்திர பிரதேசம். ஆந்திராவில் லபெக்சியில் உள்ள இந்த கோவிலும் ஏதோ ஒரு அசாதாரணமான காரணமாக இது ஒரு மர்மமான கோவிலாக இருக்குது. இந்த கோவிலில் தொங்கும் தூண்கள் பார்வையாளர்களுக்கு ஒரு கண்கவர் காட்சியாக இருக்குதுங்க. 70 பெரிய தூண்கள், ஒரு தூண்கள் கூட தரையை தொடாதாங்க. 16ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. இந்த கோவில் சிவபெருமான் மறு அவதாரமான கால பைரவருக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. வாரத்தில் எந்த நாளிலும் காலை 5 மணி முதல் இரவு 8:30 மணி வரை இங்கு பார்வையிடலாம். யாருக்கெல்லாம் இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல உங்க கருத்துக்களை சொல்லுங்க. மேலும் ஆன்மீக தகவலுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இறைவனுக்கும் பிரபஞ்சத்திற்கும் நன்றி.